சிம் கார்டு, இன்டர்நெட் இந்த இரண்டுமே இல்லாம நம்ம கூகுள் மேப்பு லொகேஷனை பார்த்து நம்ம வண்டி ஓட்டிட்டு போகலாம், இன்டர்நெட்டே இல்லாம. அது எப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல இப்பதான் புதுசா பாக்குறதா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். என்னோட மொபைல நான் கூகுள் மேப் யூஸ் பண்ற பாருங்க, இன்டர்நெட்டே இல்லாம நேரா போயிட்டு மார்க் பண்ற லொகேஷன்ல மார்க் பண்ணிட்டு டைரக்ஷன் கொடுக்குற கரெக்டா போகுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு போகாது. கைஸ், என்னோட மேப்பை பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டே இல்லாம யூஸ் பண்ணிட்டேன். நீங்க ட்ரை பண்ணி உங்களுக்கு வரல. இது எப்படின்னு சொல்லிட்டு என்னோட யூடியூப் சேனல்ல உங்களுக்கு புரியிறாப்புல ஒரு தெளிவான ஒரு பெரிய வீடியோவா கொடுத்துருக்கிறேன். நீங்க அதுல போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதை பத்தி தெரிஞ்சு நீங்களே யூஸ் பண்ணலாம். இந்த விஷயம் வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. உங்களோட ஃப்ரெண்டு இது மாதிரி யாரும் தெரியாம இல்லை இன்டர்நெட் யூஸ் பண்ணாம கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து ஜெனிகாது. ஸோ அதுல போயிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.